தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, அதாவது நடு விரலுங்க. இந்த இந்த விரல் சொல்லுவோம் இல்லையா, இந்த நடு விரலில் ஏன் மோதிரம் அணியக்கூடாது? மோதிரம் அணியறதுக்கு மோதிரம் விரலும் இருக்குதுங்க. மோதிரம் விரல் இருக்குது. இந்த மோதிர விரலத்தில் மோதிரம் அணியணுங்க. நடுவிரல் அப்படின்றது இந்த விரல் தாங்க நடுவிரலுங்க. நடுவிரலில் ஏன் மோதிரம் அணியக்கூடாது? நமதுடைய உடல் ஆரோக்கியத்தை கருதிங்க. அனமிக்கா என அழைக்கப்படுகின்ற மோதிர விரல் மட்டும்தான் மோதிரத்தை அணிய வேண்டும்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஒரு சில கிரிகைகளில் தர்ஜனி வேண்டும், ஒரு சில கிரிகைகளில் தர்ஜனை என்று அழைக்கப்படக்கூடிய ஆள்காட்டி விரலிலும் அணிந்து கொள்வதற்கு அனுமதி உண்டுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த யானைமுடி மோதிரம் அது மாதிரி இது அது போட்டுக்கலாங்க. ஏன்னா அது குருமேட்டில் இருக்கிறதுனால குருக்கு உகந்த ஒரு விரலாக சொல்லப்படுதுங்க. கட்டை விரல் இருந்தால் மட்டுமே பலனை தரக்கூடிய கட்டை விரல், இல்லாட்டி மற்ற நான்கு விரல்களுமே பயனற்றவை என்று அந்த கட்டை விரலாலே வேர் போன்றதுங்க. அது சுதந்திரமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வலையமும் அதன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடாதுங்களாமா. மத்தியமம் என்று அழைக்கப்படக்கூடிய நடுவிரல் என்பதன் விரல்கள் நீளமாக இருக்குங்க. அதில் மோதிரத்தை அணியும் போது அகந்தை கூடுவதோடும் உடல் ஆரோக்கியம் பாதிக்குங்களாமா. இது எல்லாவற்றை விட மோதிர விரல்களில் இருக்கும் புள்ளியையே நமது உடலினுடைய இயக்கத்தை சீராக்குகின்றதுங்களாமா. அதனால் அந்த மோதிர விரலில் மோதிரம் அணிஞ்சிக்கிறது நல்லதுங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சிலர் ஒவ்வொருலாம் போட்டிருப்பாங்க. ஸோ ஆரோக்கியம் சிறக்கும் என்பதிலே மோதிர விரல்கள் மட்டுமே மோதிரம் அணியிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் ராசிக்காண்டி உங்கள் ராசியை நினைப்படுத்தி அதுக்குண்டான மோதிரங்களை அணிஞ்சுக்கோணுங்க. ஓப்பன் கட்டு வச்சு எத்தனை சென்ட்டு வச்சு மோதிரம் அணியணும்னு கணக்கு இருக்குதுங்க. அதை அணிஞ்சு போட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து நவதானியங்களை வச்சுங்க. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மோதிரம் கழட்டி நவதானியத்தில் வச்சு போட்டு காலையில் வந்து சூடம் ஏற்றி தூபம் காட்டி அதுக்குண்டான ஒரு மந்திரங்களை சொல்லி போட்டு காலையில் அணிஞ்சிட்டு போகிறது நல்லதுங்க. மறுக்கா வந்து அது போட்டுட்டு பெட்டில் படுக்க வேண்டாங்க. போய் வந்து கழட்டி வச்சு போட்டு அப்புறம் போனீங்கன்னா அது ஒரு மோதிரமாகப்பட்டது உங்களுக்கு வேலை செய்யுங்க. இந்த மாதிரி செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.